நம்மளுடைய வலியும் வேதனையும் அடுத்தவங்களுக்கு ஒரு செய்தி மட்டும்தான். நமக்கும் நம்ம குடும்பத்தினருக்கு மட்டும்தான் அது வலியும் வேதனையுமாவே தெரியும். எதிர்த்த வீட்டுக்காரவங்களுக்கோ அடுத்த வீட்டுக்காரவங்களுக்கோ இல்லை தெருவில் இருக்கவங்களுக்கோ அது வந்து ஒரு செய்தி. இந்த விஷயத்தை ஏன் சொல்கிறேன்றதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நிறைய இடங்களில் பார்த்துருப்பீங்க, நம்ம என்ட்ரன்ஸ் ரோட்டில் போகும்போது அறிவிப்பு பலகை இருக்கும். அந்த அறிவிப்பு பலகை மேலே திருமண போஸ்டர், அப்படி இல்லைன்னா கட்சி போஸ்டர், அப்படி இல்லை அப்படின்னா அந்த இரங்கல் செய்தி போஸ்டர் ஒட்டி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாராவது புது வீடை கட்டி அந்த வெள்ளையடிச்சு வச்சுருந்தா அது மேலே போய் ஒட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா முக்கியமான ஒரு அறிவிப்பு பலகை இருந்தால் அது மேலே ஒட்டுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது அவங்களுக்கு கொஞ்சம் தோணணும்ல, இது நம்மளுடைய வீட்டில் ஒரு நல்லது நடக்குது, ஒரு கெட்டது நடந்திருக்குது, அந்த மாதிரியான விஷயங்களை போய் நம்ம பொது இடங்களில் எங்கே ஒட்டணும்னு ஒரு தெரியணும்ல. நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கும். ஒருத்தர் வச்சிருக்க அறிவிப்பு பலகை மேலேயோ இல்லை கவர்மெண்ட் வச்சிருக்க அறிவிப்பு பலகை மேலேயோ ஒரு ஊர் பேர் மேலேயோ ஒரு தெரு பேர் மேலேயோ ஒட்டி வச்சுட்டு போயிடுறீங்களே, இது நல்லா இருக்குதா? ஒரு வீட்டில் விசேஷம் அப்படின்னா அந்த விசேஷத்தை சந்தோஷத்தை நாலு பேர்கிட்ட எப்போய் பகிர்றோம்? வீட்டுக்கு கூப்பிட்டு வீட்டில் வச்சு சந்தோஷமாக பகிர்றோம். அந்த போஸ்டரை கொண்டு போய் அடுத்த வீட்டில் சம்மந்தமே இல்லாத ஒரு வீடுகளில் ஒட்டி அவங்க வீட்டை அசிங்கம் பண்ணுறதுக்கோ நாஸ்தி பண்ணுறதுக்கோ உங்களுக்கு உரிமையே இல்லை. அது எனக்கும் தான். ஒரு பொது இடத்துல வச்ச போஸ்டர் நம்ம வந்து ஒரு அறிவிப்பு பலகையாக ஒரு இடத்துல வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அது மேலே ஒருத்தர் வந்து அதை ஒட்டிட்டு போகும்போது ஒரு இரங்கல் செய்தியவோ ஒரு திருமண செய்தியவோ நீங்கள் ஒட்டிட்டு போகும்போது அவங்களுடைய ஒரு தொழிலோ அவங்களுடைய நிலைமையோ கொஞ்சம் பாதிக்கும்ன்றதை யோசிக்க வேணாமா? நான் சொல்கிறது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். எல்லா ஊர்லேயும் இந்த பிரச்சனை நடக்கும். டேஞ்சர் லைட் போர்டு வச்சுருந்தாங்கன்னா அந்த இடத்த போர்டை மறைச்சி ஒட்டுறது, இல்லை அறிவிப்பு பலகை இருக்கும், ஊருக்கு இந்த பக்கம் போகணும் இத்தனை கிலோமீட்டர்னு அதை மறைச்சி ஒட்டுறது. இதுக்கு எதிர்த்து வடிவேலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விவேக் சார், இந்த மாதிரி நிறையா பேர் வந்து அந்த அறிவிப்பு பலகை மேலே போஸ்டர் ஒட்டுனதை வச்சு காமெடியாகவும் நிறையா விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஆனாலும் நம்ம மக்கள் திருந்த மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ நம்ம கடையோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து உள்ளே தள்ளி வச்சுருக்கோம். என்ட்ரன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மீட்டர் தூரத்தில் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட ஒரு போர்டு வச்சுருக்கேன். நம்ம கடையோட போர்டு இருக்குது. இப்போயே நிறையா கஸ்டமருக்கு வந்து கடை இங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த போர்டை கரெக்டாக மறைச்சி போஸ்ட் ஒட்டி வச்சுருக்காங்க. ஒரு சாதாரண போஸ்டர்னால ஏகப்பட்ட பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தும் நம்ம மக்கள் திருந்துற மாதிரி தெரியலை. தயவு செய்து உங்கள் வீடுகளில் துக்க நிகழ்ச்சியோ இல்லை சந்தோஷமான நிகழ்ச்சியோ எது நடந்தாலும் சரி, இந்த மாதிரி அறிவிப்பு பலகை, அடுத்தவங்க வச்சுருக்க ஒரு ஃப்ளெக்ஸு, பேனரு, இந்த மாதிரியான இடத்த வச்சு மறைச்சி நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா இருக்கிறது கொஞ்ச நாள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். நம்ம அடுத்தவங்களும் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அடுத்தவங்க நம்மளுக்கும் தொந்தரவு கொடுக்காத அளவுக்கு தான் நம்ம இருக்கணும்.
எனக்கு இதை மனசு ஒப்பவே இல்லை. காலையில் வந்து கடை திறக்கலான்னு வரும்போது கஷ்டம் என்ட்ரன்ஸில் உள்ளே பார்த்த உடனே அந்த கரெக்டாக அந்த போஸ்டரை ஒட்டியிருக்காங்க. அப்படியே எனக்கு டென்ஷன் ஏறிடுச்சு. இருந்தாலும் நம்ம இதை ஒன்றும் செய்ய முடியாது. போஸ்டரை தண்ணியை ஊற்றி விட்டு வந்திருக்கேன். இனிமேல் தயவுசெய்து இந்த மாதிரி வேலைகளை யாரும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கங்க.